அன்பு தமிழ் நண்பர்களே, வணக்கம். ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு கடைசியில் இஸ்ரேல் புலி இப்போ சீனாவை கடிக்க தயாராகி வருகிறது. அப்புறம் ஹமாஸ் தலைவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க சீனா முன் வந்தா அதை பார்த்துக்கிட்டு இஸ்ரேலால் சும்மா இருக்க முடியுமா? கத்தாரில் ஹமாஸ் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாததால் நம்ம இரும்பு திரை நாட்டுக்கு எல்லோரும் வாங்க வாங்க என்று அழைத்துள்ளது இந்த சீனா. இஸ்ரேலை அழிப்பதற்கு வேண்டிய ஏவுகணைகளை, போர் விமானங்களை விற்க தயாராக இருக்கும் ஒரு நாடு அழைத்தால் போக வேண்டியதுதானே. கையிலே துட்டிருக்கும் பார்ட்டியைத்தானே அழைக்கும் இந்த சீனா. அப்பத்தானே அவங்க பொருளாதாரத்தில் முன்னேற முடியும். அதனால தானே ஈரானை சீனாவுக்கு அழைத்து போர் விமானங்களை டெமோ காட்டி விற்பனையை துவங்கியது இந்த சைனா. இஸ்ரேலை அழிக்க அச்சாரம் போடும் சீனாவை தாக்காமல் இருக்க இஸ்ரேலால் முடியுமா? அதனால் இஸ்ரேல் ஈரானையும் சீனாவையும் தாக்கும் போர் மேகங்கள் இப்போது சூழ்ந்துள்ளதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலை அழிக்க எந்த நாடு துணை போனாலும், அது சீனா ரஷ்யாவாக இருந்தாலும் இஸ்ரேல் அதை பற்றி கவலைப்படாது. அதை வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. ஹமாஸ் தலைவர்கள் சீனாவுக்குள் வந்தால் எங்கள் ஏவுகணைகள் சீனாவுக்குள் பாயும், அவ்வளவுதான் என்று நெதன்யாகு சொன்னதுமே ஜின்பிங்குக்கு கை கால்கள் நடுங்கி சிங்கி அடிக்க ஆரம்பித்து விட்டது. இதற்கிடையில் அமெரிக்காவின் ஸ்டீல்த் ஃப்ளைட் GBU-57 பாம்களை பொறுக்கி கொண்டு ஈரான் ராடார்களை ஏமாற்றிவிட்டு, அப்படி ஒன்று அங்கு உண்டு என்றால் அவைகளை ஏமாற்றிவிட்டு ஈரானில் உள்ள நியூக்ளியர் சைட்டுகளை அழித்துள்ளது. இதை ஊடகங்கள் வெளியிடவே இல்லை. முன்பு வலிக்கலையே வலிக்கலையே என்று ஆட்டம் போட்ட ஈரான் இப்போ முழு வலியையும் உணர்ந்துள்ளது. குனிய வச்சு கும்மு கும்முன்னு கும்முனா வெளியே சொல்லவா முடியும்? இனிதான் டேமேஜ் கணக்கை எடுக்க வேண்டும். அதற்கு பல மாதங்கள் ஆகும். இந்த கலவரங்களுக்கு நடுவே ஹமாஸின் நடவடிக்கைகள் பிடிக்காததால் அதிலிருந்து பிரிந்து போன 50 வயது ஹமாஸ் தலைவர் ஹோசம் அல் அஸ்டேல் என்பவர் ஒரு புது குழு ஒன்றை ஆரம்பித்துள்ளார். அல் அஸ்டேல் என்று அந்த குழுவுக்கு பெயரும் வைத்துள்ளார். பெயரும் வைத்து கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறார். கசாப்பு கடையிலிருந்து பிரிந்து போனவன் சூப்பர் மார்க்கெட்டாக வைக்க போகிறான், இல்லை சமூக சேவை மையத்தை தொடங்க போகிறானா?
அதைவிட கொடூரமான செயல்படும் நிறுவனத்தை தான் அவனால் நடத்த முடியும். அவர்கள்தான் காசாவை ஆளப்போகும் ராசாக்களாம் சொல்லிக்கிறாங்க. அந்த குழு கான் யூனிஸ் பகுதியில் தங்களுடைய தலைமைச் செயலகத்தை தொடங்கியுள்ளது. IDF இராணுவம் கூடிய விரைவில் அந்த கட்டடத்தை இடி தரைமட்டம் ஆக்கும் என்பது அது மட்டும் நிச்சயம். இவர்கள் கான் யூனிஸ் பகுதி மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்கள். ஹமாஸினால் நீங்கள் ஏமாற்றப்பட்டதாக நீங்கள் கருதினால் எங்கள் இயக்கத்தில் சேர்ந்து ஏமாறலாம். இதுவரையில் 15 குடும்பங்கள் ஏமாந்துள்ளார்கள், இணைந்துள்ளார்கள். 10 குடும்பத்தினர் இந்த இயக்கத்தில் இணைந்து உறுப்பினர் அட்டை வாங்கி வைத்துள்ளார்கள். இன்னும் 100 குடும்பங்கள் இணைய விருப்பம் தெரிவித்துள்ளார்கள். சமீபத்தில் 3 பாலஸ்தீனர்களை ஹமாஸ்கள் கண்ணை கட்டி நடு ரோட்டில் வைத்து பொதுமக்கள் பார்க்கும்படியாக காட்டுமிராண்டித்தனமாக சுட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த குற்றம்தான் என்ன? இஸ்ரேலுக்கு ஆதரவாக கருத்து சொன்னதுதான் காரணம். அதனால் தேசவிரோத குற்றம் என்று சொல்லி ஹமாஸ்களால் துடிக்க துடிக்க சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த தண்டனையை பொதுமக்கள் மத்தியில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அல் அஸ்டால் குழுவை ஆதரித்தாலும் நமக்கு இதே கதிதான் ஏற்படும் என்று மக்கள் இப்போது தயக்கத்தில் இருக்கிறார்களாம். ஹோசம் அல் அஸ்டால் என்ற இயக்கத்தின் தலைவர் 400 பேர் கொண்ட ஒரு குழு உங்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் என்று சொல்லி உறுதியளித்துள்ளார். அதை எப்படி நம்புறது? எங்கள் குழுவில் ஹமாஸ்கள் ஊடுருவி விடாதபடி கண்காணிக்கப்படும். அவர்களுக்கு இங்கு இடமில்லை. நாங்கள் இஸ்ரேல் அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவோம். இஸ்ரேல் தரும் உணவு, மின்சாரம், குடிநீர், மருத்துவம் இவற்றை மக்களிடம் எடுத்துச் சென்று வழங்குவோம் என்று கூறியிருப்பதால் இது நடைமுறை சாத்தியம் ஆகும் போலத்தான் தெரியுது. அது சரி, உங்களுக்கு யாரா நிதியுதவி பண்றாங்க அப்படின்னு கேட்டா அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியன் நாடுகள் மற்றும் சில பேர் சொல்ல விரும்பாத அரபி நாடுகள் என்று சொல்கிறார்கள். ஹமாஸ் அல்லாத காசாவை ஆள நாங்கள் துணை நிற்போம். சில பேர் குறிப்பிட விரும்பாத அரபு தேசங்களும் இந்த குழுவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. ஹமாஸுக்கு எதிராக அரபு தேசங்கள் எடுத்த ஒரு நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்க வேண்டும். யாசர் அபு சபா என்ற அரபி அல்ரஃபா பகுதியில் இதே போல ஒரு குழு அமைத்து ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், கிச்சன் ஒன்றையும் நடத்தி வருகிறார். அதற்கு இஸ்ரேல் அரசாங்கம் பண உதவி செய்து வருகிறது. இருந்தாலும் இவர்கள் தங்களை ஒரு இண்டிபெண்டன்ட் குழுவாக அறிவித்து வருகிறார்கள். இஸ்ரேல் உதவியுடன் செயல்பட்டால் இவர்களுக்கு அவமானம் இல்லையா? அதனால தான். இதே யாசர் அபு சபாவை 2018ஆம் வருடம் ஹமாஸை கொல்ல துணை போனதாக ஹமாஸ்கள் கொலை குற்றம் சாட்டி இவரை தீர்த்து கட்ட தேடி வந்தார்கள். அதில் தப்பி பிழைத்தவர்தான் இவர். இஸ்ரேலுடன் எல்கைகளை பகிர்ந்து கொள்ளும் எகிப்து நாடு இப்போது இஸ்ரேல் நம்மையும் தாக்கக்கூடும் என்று பயந்து போயுள்ளது.
எப்போதும் அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை வாங்கும் எகிப்து இம்முறை அமெரிக்காவை புறக்கணித்துவிட்டு இஸ்லாமிய நண்பன் ராகுல் சோனியா விரும்பும் சீனாவிடம் போய் ஆயுதம் கேட்டுள்ளது. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் அரசியல் சூடுபிடித்துள்ளது. எகிப்துக்கு சுயஸ் கால்வாய் மூலம் வரும் டோல்கேட் வருமானம் இஸ்ரேலின் புதிய ப்ராஜெக்டான பென்குரியன் கேனால் மூலம் குறையப் போகிறது. 1979இல் இஸ்ரேலுடன் போட்ட பீஸ் ட்ரீட்டி இனிமேல் கேன்சல் ஆகும். கேன்சல் ஆனாலும் ஆகலாம். அதுவரையில் அமைதி பூங்காவாக இருந்த எகிப்து தமிழகம் போல ஆகப் போகிறது. எகிப்தின் ஒவ்வொரு நகர்வையும் இஸ்ரேல் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது. எகிப்து எப்போ எதிரியா மாறுவான் என்று ரெண்டு பேருக்குமே தெரியாது. இஸ்ரேலிய விமானப்படை எப்போது எகிப்துக்குள் ஊடுருவும் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஈரான், எகிப்து, சீனா, கத்தார் கூட்டணி எப்போ உருவாகும் என்றும் தெரியாது. இஸ்ரேலுக்கு இருப்பது அமெரிக்கா என்ற ஒரே கூட்டணி தான். ஹூத்திஸ்கள் இஸ்ரேலுக்குள் விட்ட ட்ரோன்கள் வந்து தாக்கி 25 பேர் காயமடைந்ததற்கு பதிலடியாக 12 F-16 விமானங்கள் சன்னா நகருக்கு விசாரணைக்கு சென்றது. ஹூத்திஸ்களின் ஆயுத கிடங்குகள், ஏவுகணை தளங்கள், முக்கிய தலைவர்களின் வீடுகள் சின்ன பின்னம் ஆயின. வழக்கம் போல அல் ஹுதைதாவும் துறைமுகமும் கொசுராக சீர்குலைக்கப்பட்டது. எகிப்து ரஷ்யாவிடமிருந்து S-300 anti missile சிஸ்டத்தை வாங்கியுள்ளது. இப்போ வாங்கின சீன பட்டாசுகள் தீபாவளி கிறிஸ்துமஸ் வந்தால் தான் அது வெடிக்குதா புஸ்வானமா என்பது தெரிய வரும். தனக்கு புதிய கஸ்டமர் கிடைத்ததற்காக சீனா அகமகிழ்ந்துள்ளது இப்போது. இதற்கெல்லாம் ஆப்படிக்கும் விதமாக இஸ்ரேலை அழிக்க ஆயுதம் விற்கும் சீனாவையும் தாக்குவோம் என்று நெதன்யாகு அறிவித்துள்ளார். அதை கேட்டு அரபு நாட்டு தலைவர்களுக்கு நாடி நரம்புகள் ஒடுங்கிவிட்டன. சுண்டக்காய் அளவுக்கு இருந்துகிட்டு என்ன அழிச்சாட்டியம் பண்றான் இந்த சுள்ளான். அவனை நினைத்து இந்த உலகமே அஞ்சுகிறது. எகிப்து SQ-9 anti air defence சிஸ்டத்தை சீனாவிடமிருந்து வாங்கிவிட்டால் அஞ்சுகிற நாடு இஸ்ரேல் அல்ல என்பது போர் தொடங்கியதும் தான் தெரிய வரும். எல்லோருமே முட்டிக்கிட்டு குனிகிற தேசங்கள் தானே. நெதன்யாகு ஹமாஸை ஆதரிக்கும் நாடுகளுக்கு சம்மட்டி அடியாக ஒரு ஸ்பீச்சை ஐநா சபையில் நேற்று கொடுத்துள்ளார். அதன் காட்டம் தாங்க முடியாமல் ஹமாஸை ஆதரித்த நாடுகளின் பிரதிநிதிகள் சபையை விட்டு வெளியேறிவிட்டார்கள். நிர்மலா சீதாராமன் பேசும்போது வெளியேறும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களைப் போல அவர்கள் துண்டக்கானோம் துணியக்கானோம் என்று ஓடிவிட்டார்கள். பிடித்து வைத்திருந்த பிணைய கைதிகளில் 2 பேரை காணோமாம். ஹமாஸ் சொல்லுகிறது, நீங்கள் போரை நிறுத்தினால் நாங்கள் தினத்தந்தியில் விளம்பரம் போட்டு அவர்களை கண்டுபிடித்து தருவோம் என்று சொல்லுகிறது. அடேய், உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா?
பரவாயில்ல, அந்த 2 பேருக்கு பதில் நாங்கள் ஒரு 20 பாலஸ்தீனர்களை கொன்று பழியை தீர்த்துக்கிறோம். சந்தடி சாக்கில் கிடச்சாண்டா ஒரு பேமானி என்று இஸ்ரேலிய ட்ரோன் ஒன்று ஏமனி துறைமுகத்தில் நின்று கொண்டிருந்த பாகிஸ்தான் எண்ணெய் கப்பலை ஒன்றை தாக்கி எரிய வைத்துள்ளது. அதற்கு பதிலடி கொடுக்க பாகிஸ்தான் இஸ்ரேலை தாக்கவா முடியும்? இந்தியா கிட்ட கிரிக்கெட்டில் தோற்று ஓடின மாதிரி ஓடத்தான் முடியும். பாவம் பாகிஸ்தான். நான் மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்கிறேன் மக்களே. jai hind.